டே 3 பார்த்தாச்சு. டே 4ல் வந்து என்னதான் நடந்திருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது டே 4ல் வந்து பார்த்தீங்கன்னா KL Rahul Rishabh Pant back in the form அப்படின்னு சொல்லலாம். KL Rahul ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு சதம் மிஸ் பண்ணார். அந்த ஃபார்மை அப்படியே கொண்டு வரணும். ஏன்னா 42ங்கிறது ஒரு நல்ல ஸ்கோர் கிடையாது. 100 எப்படியாவது அடித்தே ஆகணும் அப்படிங்கிறத ஒரு முன்னோக்காக வச்சு ஆடினார். வேறு லெவலில் ஆடி பிரில்லியன் செஞ்சுரி அடிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். தலைவன் சம்பவம் மேலே சம்பவம் பண்ணுறான். அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நான் அடிக்கலன்னா என்னடா, செகண்ட் இன்னிங்ஸில் நான் பாடுறான், நான் யாருன்னு நான் காமிக்கிறேன். தலைவன் எந்த சீனா கண்ட்ரிக்கு போனாலும் தலைவன் ஃபஸ்ட்டு மேட்ச் செஞ்சுரி போடாமல் வரவே மாட்டான். அதுக்கப்புறம் பூர் ஃபார்முக்கு போயிடுவான். பேக் இன் the form அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மட்டும் சதம் போடுவான் தலைவன். அது எப்போவுமே மறக்க முடியாது. சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவில் பொறுத்த மட்டும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி இந்த டைம் மிஸ் அவுட் ஆகி செகண்ட் இன்னிங்ஸில் போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், யாரு சாமி நீ, எங்கே சாமி இருந்த இவ்வளோ நாளா? அதாவது one of the greatest wicket கீப்பரில் தலைவன் நம்பர் 1க்கு போயிட்டாப்புல. நம்பர் 1 விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன்னா அது ரிஷப் பண்ட் தான். மாடர்ன் டே கிரிக்கெட்னா அது இவர்கிட்ட தான் சொல்லணும். வேறு லெவலில் நாக்கு ஆடுவார். அது 90ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் 6 4 தான், சிங்கிள்லாம் போடவே கிடையாது. ஆனால் இந்த டைம் தலைவன் நிதானமாட்டான் ஆட்டத்தை ஆடி 6 4 அடிக்காமல் ஒரு நெர்வஸ் நாக் அப்படின்னா 90ஸில் இப்போ ரிஷப் பண்ட்டை குறிக்குது. இந்த இடத்துல சச்சின் டெண்டுல்கர் நிறைய பேர் இந்த மாதிரி நெர்வஸ் நாக் ஆடி நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி ரிஷப் பண்ட் பொறுமையாக 90ஸில் ஆடி அந்த கம்ஃபர்டபுள் பொசிஷனுக்கு போய் ஒரு சிங்கிள் எடுத்து ரிஷப் பண்ட் செஞ்சுரி போடுறது இதுதான் புதுசாக இருக்குது. தலைவனோட ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனை ஃப்ளிப் பண்ணாமல் இது புதுவிதமான ஒரு ட்ரேட்மார்க் ஸ்டைலாக உருவாக்கிட்டாப்புல. வேற மாதிரி சம்பவம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆகி பெவிலியன் திரும்புறதுக்கப்புறம் வழக்கம் போல் இந்தியா அணி நிலைமை கவலைக்கிடமாக ஆயிடுச்சு. சர்துல் தாகூர், முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ரா ஆல்ரவுண்ட்னாலே பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இன்னும் டெய்லண்டர் எங்கேயோ போய் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஜோஸ் டாங்க் அப்படிங்கிற ஒரே ஓவரில் 3 விக்கெட்டை விட்டு இந்தியாவை மறுபடியும் பாதாளத்துக்கு தள்ளிட்டாங்க. கிட்டத்தட்ட என்னை பொறுத்தளவு டார்கெட் எப்படியும் ஒரு 415 20 அந்த மாதிரி அடிப்பாங்கன்னு நினச்சேன். பட் ஒரு 50 ரன்ஸ் ஆட்டுன்னு தான் நினைக்கிறேன். அது யாருனாலேனா நம்ம ஜோஸ் டாங்க்னால ஒரே ஓவரில் 3 விக்கெட்டை போட்டு இந்தியாவை பாதாளத்துக்கு தள்ளின ஜோஸ் டாங்குக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்டு. ஏன்னா அவங்க சைடில், நம்ம சைடில் ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்கும். பட் இருந்தாலும் ஜோஸ் டாங்கை நம்ம பாராட்டியே ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு ஓவரில் டெஸ்ட்டில் 3 விக்கெட்டு போடுறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடக்கிறத நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறமா இந்தியாவோட ஸ்கோரை பார்த்தீங்கன்னா 364க்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. KL Rahul Rishabh Pant தான் ஆளுக்கு ஒரு செஞ்சுரியை போட்டு இந்தியா லீட் பை 370 ரன்ஸு. இப்போ இங்கிலாந்து வந்து என்னென்னா 371 ரன்னு அடித்தா ரெக்கார்டு சேஸ் இந்த கிரவுண்டில் ஈஸியாக அடிச்சிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 420னா ஒரு டஃப்பாக இருக்கும். 400 எபோனாலே ஒரு டஃப்பு தான். ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் இங்கிலாந்துக்கு. பட் இதை ஈஸியாக அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணால் இங்கிலாந்து பென் டங்கட், ஜாக் கிராலி இவங்க ரெண்டு பேர் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை பதிப்பாங்கன்னு பார்த்தா நல்லா தான் பண்ணாங்க. ஏன்னா 21 ரன்னு தான். அதுக்குள்ளே Day-4 stumps அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்பியர்ஸ் எல்லாம். ஸோ அதனால் இங்கிலாந்து நாளைக்கு டே 5ல் இந்த சேஸை கம்ஃபர்டபுளாக வின் பண்ணுவாங்களா, இல்லை டஃப்பாக போய் இந்தியா வின் பண்ணுமா, இல்லை மழையால் பாதிக்கப்படுமா? மக்களே நீங்கள் சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.